வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று ஸ்ரீ ஜம்பு மகரிஷி பகவானுக்கு பங்குனி மாச விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் ஸ்ரீ ஜம்பு மகரிஷி சேவா அறக்கட்டளை சார்பாக பங்குனி மாத விழாவாக இன்று சிறப்பாக முறையில் நடைபெற்றது. ஜம்பு மகரிஷி பகவானுக்கு காலையில் யாக பூஜை, கலச பூஜை செய்து பின்பு புனித நீர் கொண்டு வந்து ஊர்வலமாக ஸ்ரீ ஜம்பு மகரிஷி பகவானுக்கு புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்து மற்றும் பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், அனைத்து பல்வேறு விதமான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு ஆராதனை, தீபாராதனை, மகா அலங்காரம், மகா தீபாராதனை செய்யப்பட்டு பின்பு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை தலைமையேற்றி நடத்தியவர் தலைவர் AVD Bala, முன்னாள் ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் அவர்கள், செயலாளர் AK Thirumurugan, தொழிலதிபர் AKS metal stores அவர்கள். இதில் சிறப்பாளராக கலந்து கொண்டவர்கள் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் KL Ilavazhagan, முன்னாள் மாவட்ட செயலாளர் MK Murali, வழக்கறிஞர் ஜானகிராமன், நகரமன்ற உறுப்பினர் செல்வி, ஆற்காடு திரு பழனி, திரு லக்ஷ்மணன், திரு கோபி, ஆற்காடு நகர செயலாளர் சி பாஸ்கரன் மற்றும் பிரபாகரன், வழக்கறிஞர் செந்தில்நாதன், வள்ளலார் வெங்கடேசன், TD Mahendran, வழக்கறிஞர் செந்தில்நாதன், திரு ரவிச்சந்திரன் மற்றும் வெங்கடேசன் மெட்டல் ஸ்டோர்ஸ் உரிமையாளர் மற்றும் வன்னியர் குல சொந்தங்கள், பாட்டாளி சொந்தங்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இன்று பங்குனி மாத விழாவாக ஜம்பு மகரிஷிக்கு மகானுக்கு அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம் செய்து சிறப்பாக வழிபாடு செய்து வணங்கினார்கள். அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.
ஓம் ஜம்பு மகரிஷி பெருமானே போற்றிவோம். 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 ஓம் ஜம்பு மகரிஷி பெருமானே.